அரவக்குறிச்சி மேற்கு ஒன்றியத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் புதிய அலுவலக திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் VP Mathiyazhagan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து அரவக்குறிச்சி அருகே உள்ள ரங்கராஜ் நகர் பகுதியில் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்களுக்கு சேலை, வேஷ்டி உள்ளிட்ட வழங்கப்பட்டது. அன்னதான நிகழ்ச்சியும் சிறப்பாக நடத்தப்பட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் பயன்பெற்றனர். இவ்விழாவில் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சதீஷ்குமார், ஒன்றிய செயலாளர் கார்த்திக், மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், கழக பொறுப்பாளர்கள், பெண்கள் அணி, இளைஞர் அணி உறுப்பினர்கள் ஆகியோர் பெருமளவில் பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
காமராஜருடைய இவ்வளவு வருமானத்தை சேர்த்து வச்சுட்டு போனாரு. அவருடைய வாரிசுகள் இவ்வளவு கோடீஸ்வரனா இருக்காங்க, இவ்வளவு பெரிய தொழிலதிபராக இருக்காங்கன்னு எங்கேயாவது நீங்க கேட்டு பாருங்க. டெய்லி மீடியாவையும் சந்திச்சுக்கிட்டு ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு கட்சி தலைவருக்கு பணத்தை வாங்கிட்டு ஏதோ ஒரு தலைவரை குறை சொல்றதாவே ஒரு கொள்கையா வச்சிருக்காங்க. அந்த கொள்கை எங்க கொள்கை இல்லை. நல்லா நீங்க பார்த்துக்கிட்டீங்க. இந்த கொள்கை தலைவர்களை பார்த்தா என்ன கொள்கைன்னு நீங்க கேட்க மாட்டீங்க. தந்தை பெரியார்.
அண்ணா, நீ கையை நீட்டாதீங்கண்ணே.
இப்படி வரவிடாதீங்க, இப்படி வரவிடாதீங்க.
எப்படி?
இங்கிட்ட ஒன்று கொடுத்தீங்கன்னா ஒரு அந்த சைடே போயிட்டு இருக்கு. நாங்களும் நிற்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.